ஆலோசனையின் தெய்வம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை ஒன்று ராஜாக்கள் ஒன்று பனிரெண்டு. நீ வா, உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன். அன்புக்குரியவர்களே, தீர்க்கதரிசியான நாத்தான் சாலமோனையும் அவன் தாயையும் பார்த்து சொல்லுகிற வார்த்தை இது. இன்றைய காலகட்டத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பியிருக்கிறார்கள். வேத வசனத்தின்படி கடைசி காலத்தில் இவர்கள் எழும்புவார்கள் என்று தீர்க்கமாய் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இது புதிதல்ல. ஆனால் அநேக மக்கள் ஏமாறுகிறார்கள். பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதலோடு சொல்லப்படும் வார்த்தைகள் தீர்க்க தரிசனங்கள். அநேகர் ஆலோசனை பெற எங்கெங்கேயோ ஓடுகிறார்கள். கர்த்தருடையவர்கள் தேவ சமூகத்தில் அவர் பாதத்தில் மண்டியிட்டு ஜெபித்து ஆலோசனை பெறுவார்கள். அல்லது தன்னுடைய ஊழியரிடத்தில் மேய்ப்பர்களிடத்தில் சென்று ஆலோசனை பெறுவார்கள். இவைகளை பின்பற்றாமல் உலக மனிதர்களிடத்தில் புறஜாதியாரிடத்தில் ஆலோசனை கேட்டு மதிமயங்கி விழுந்து போகிறார்கள். கவனியுங்கள், நீங்கள் யாரிடத்தில் ஆலோசனை செய்கிறீர்கள்? நீங்கள் யாரை நம்பி வாழ்கிறீர்கள்? நீங்கள் யாருடைய பிள்ளைகள்? கர்த்தரிடத்தில் மற்றும் ஊழியரிடத்தில் ஆலோசனை செய்கிறீர்களா? கர்த்தரை நம்பி வாழ்கிறீர்களா? இல்லை மனிதர்களை நம்பி வாழ்கிறோமா? கர்த்தருடைய பிள்ளைகளா அல்லது பேலியாளின் பிள்ளைகளா? நம்மை அறியாமல் அநேக தவறுகள் தேவனுடைய ஆலோசனை இல்லாமல் நடக்கிறது. ஆவியானவர் காலை வேளையிலே உணர்த்துகிறார், நீ வா, உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று. நீ வா, உனக்கு உன் போதகரின் மூலமாக ஆலோசனை சொல்லுவேன் என்று. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் என்று. எத்தனை பேர் தேவ சமூகத்தில் ஜெபித்து இப்பேற்பட்ட வார்த்தைகளை தேவனுடைய சமூகத்தில் சொல்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். ஆகவே சுய சித்தம் வேண்டாம், சுய அறிவு வேண்டாம், தேவ சித்தம் நிறைவேற ஒப்பு கொடுங்கள். ஆண்டவருடைய ஆலோசனை என்றும் நிலைத்து நிற்கும். காரியம் சித்தி பெறும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆலோசனையில் வல்லவர் பெரியவர், அவருக்கு பின் செல்வோம். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம். அவருடைய ஆலோசனைகளை மதித்து நடப்போம். ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென்.